சமூக நீதி விடுதி, என்னது சமூக நீதி விடுதியா அப்படின்னு பேர் மாத்திருக்காங்க. அதுக்கு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. ஆதி திராவிடர் பழங்குடியினர் மாணவ மாணவியருக்காக விடுதிகள் வந்து நடந்துட்டு வருது. ஆனா அவங்களுக்கு அதுல சாப்பாடு கொடுக்கறதுல சரியான பாதுகாப்பு வசதி இல்ல, கழிவறை வசதி இல்ல. ஆனா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஆனா இன்னைக்கு சமூக நீதி விடுதி அப்படின்னு சொல்லிட்டு பேரை மட்டும் மாத்தி நானும் வந்து நிறைய விஷயம் வந்து அதுல கூட ஜாதி பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஆனா அதுல இன்னைக்கு என்ன மாதிரியான சம்பவங்கள் ட்ரோல் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய உண்மையின் குரல்ல வந்து பல உண்மையான செய்திகளோட உங்களுக்கு வந்து தகவலை சொல்லியிருக்கேன். உள்ள வீடியோக்குள்ள போய் பாருங்க. அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஞாபகம் இருக்கும் சத்துணவு கூடம் அப்படின்னு சொல்லி. சத்துணவு கூடமா? ஆமாங்க, சத்துணவு அப்படின்னாவே வந்து ஸ்கூல்ல வந்து சத்துணவு கொடுப்பாங்க. அது வந்து சின்ன குழந்தைகள்ல இருந்து நம்ம வளர்ற வரைக்கும் எல்லாருக்குமே இந்த சத்துணவு அப்படிங்கிறது வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கன்வாடி மையம் அப்படின்னு ஒண்ணு அமைச்சாங்க. ஆனா இப்ப அங்கன்வாடி மையம் இருக்கா அப்படிங்கிறது திமுக ஆட்சியில கேள்விக்குறியாதான் இருக்கு. எத்தனை அங்கன்வாடி மையங்கள் வந்து மூடி இருக்காங்க, இப்ப அதெல்லாம் நடக்குதா அப்படிங்கறதே வந்து கேள்விக்குறியாதான் இருக்கு. அது ஏன் வந்து மூடுனாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து விளக்கமா இந்த வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். மறக்காம உள்ள போய் பாருங்க. சரிங்க, இப்போ தமிழக முதல்வர் வந்து ஒரு காரை வந்து சூப்பரா அப்படியே வந்து சூப்பரா ஓட்டிக்கிட்டு வர்றாரு. அவரு இல்லைங்க, அவரோட டிரைவர் ஓட்டிக்கிட்டு வர்றாருல. அந்த கார் வந்து புதுசா இருக்கே, அது யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, அது வந்து அவரோட பேரனோடது. பேரன் வாங்கி இருக்கிற புது காரு, அதோட ரேட் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. சரி, அவருக்கு அவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கான விளக்கத்தையும் உள்ள வச்சிருக்கேன். உண்மையின் குரல்ல பல உண்மையான செய்திகளோட இந்த வீடியோக்குள்ள நான் உங்களை மீட் பண்றதுக்காக வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் தமிழ். தமிழகத்துல பழங்குடியினர் ஆதி திராவிட மாணவ மாணவிகளுக்காக வந்து விடுதிகள் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த விடுதிகள்ல பாத்தீங்க அப்படின்னா வசதிகள் இல்லாம வாய்ப்புகள் இல்லாம நல்லா படிக்கணும் அப்படின்னு வந்து குடும்ப கஷ்டத்தினால வந்து விடுதிகள்ல வந்து சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் இதுல இருக்காங்க. சரி, இந்த ஹாஸ்டல்ல எல்லாம் வந்து சரியான உணவுகள் கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னூத்தி இருபத்தி ரெண்டு மாணவர் விடுதிகள்ல வந்து உணவுக்கு தட்டுப்பாடு அப்படின்னு போன மாசம் கூட வந்து news வெளியாயிருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம போன வருஷம் பழனியில ஒரு ஆதி திராவிடர் பழங்குடியினர் தங்கக்கூடிய விடுதிகள்ல வந்து மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அதுல அஞ்சு மாணவிகளுக்கு வந்து அடிபட்டிருக்கு. சரிங்க, அது மட்டும் இல்லைங்க, இப்ப விளங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய விடுதிகள்ல உணவுகள் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா கிடையாது. அதுல வந்து கழிப்பறை வசதி கிடையாது, அங்க வந்து பாதுகாப்புகள் கிடையாது. மாணவர்கள் சரி, பெண்களுக்கு வந்து எப்பவுமே அங்க பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிறது எல்லாருமே சொல்றாங்க. மாணவர்களுக்கு ஆண்கள் தங்கக்கூடிய அந்த விடுதி விடுதிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை, நிறைய வந்து டார்ச்சர்ஸ் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது வந்து மாணவர்களே வந்து போராட்டம் நடத்தியிருந்தாங்க, நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்போ தமிழகத்துல வந்து எத்தனை வந்து விடுதிகள் தங்க வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நடத்தக்கூடிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு மாணவர் விடுதிகள்ல தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மாணவ மாணவியர் வந்து படிக்கிறாங்க. இந்த மாதிரியான விடுதிகள்ல ஒருத்தருக்கு, அதாவது ஒரு மாணவர் ஒரு மாணவி சாப்பிடக்கூடிய உணவுக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசத்துக்கே வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஒரு நாளைக்கு அவங்க சாப்பிடக்கூடிய உணவு படி அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது ரூபாய் தான். வெறும் முப்பத்தி ஒன்பது ரூபாய் எப்படிங்க பத்தும்? அதுக்குதான் வந்து நாங்க ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா அது கிடையாது, வெறும் முப்பத்தி ஒன்பது ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அதுக்குதான் வந்து பல க வந்து கட்சிகள், அதுவும் முக்கியமா வந்து பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் வந்து தயவு செய்து ஐயாயிரம் வீதம், அதாவது மாணவர்களுக்கு ஐயாயிரம் அப்படிங்கறத வந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது சாப்பாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து ஒதுக்குங்க அப்படின்னு வந்து அவர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் மாணவர்களுக்கான வந்து உணவுக்கு இது வெறும் முப்பத்தி ஒன்பது ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஆனா தமிழக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்து நாங்க ஒதுக்கி இருக்கோம், அவங்களுக்கு ஐம்பது ரூபாய் வந்து நாங்க ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி பொய்யான அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்படி மாணவ மாணவிகளுக்கு உணவு தட்டுப்பாடு, பாதுகாப்பு வசதிகள் இல்லாத ஒரு நிலையில நிறைய வந்து ஆதி திராவிடர் நலத்துறையினர் மாணவ மாணவிகள் தங்கக்கூடிய விடுதிகள் வந்து மூடப்பட்டு வரும் நிலையில நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? இன்னைக்கு சமூக நீதி விடுதி அப்படின்னு பெயரை மட்டும் மாற்றம் செஞ்சிருக்காரு. பெயரை மாத்திருக்காங்களா அப்படின்னா எல்லாம் சாப்பாடு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னா, ஏங்க அதெல்லாம் கிடையாதுங்க, பேரை மட்டும் மாத்திருக்காங்க. பழங்குடியினர் ஆதி திராவிடர் நலத்துறை விடுதி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை மாத்திட்டு அதுல வந்து ஜாதியே இருக்க கூடாதாங்க. ஸ்கூல்லயும் ஜாதி இருக்க கூடாதான், ஹாஸ்டல்லயும் ஜாதி இருக்க கூடாதான். சரிங்க, ஜாதியை வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து நீங்க சொல்றது வந்து ஒரு இடத்துல பெருமையா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ஆனா இவங்க சமூக நீதி விடுதி அப்படிங்கறது வந்து பெயர் மாற்றம் பண்ணனதுக்கு மட்டும் இந்த நடப்பாண்டுல திமுக பண்ண விளம்பர செலவு மட்டும் பதினொன்னு புள்ளி நாப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணிருக்காங்க. எதுக்கு?
இவங்க பண்ணின விளம்பரத்துக்கு, வெத்து விளம்பரத்துக்கு மட்டும் பதினொன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்க தமிழக முதலமைச்சர் ஒரு பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரியான ஆதி திராவிடர் பழங்குடியினர் எஸ்சி எஸ்டி மாணவ மாணவிகளுக்கு அவங்களுக்கு உணவுக்கும் பாதுகாப்புக்கும் விடுதிக்கான வசதிகளையும் செஞ்சு கொடுத்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். நீங்க பேரை மட்டும் சமூக நீதி விடுதின்னு மாத்தினா மட்டும் போதுமா? இந்த விளம்பரத்துக்கான செலவே வந்து இன்னைக்கு இந்த பேர் மாற்றத்துக்கான செலவையும் வந்து இப்போ வந்து வெளியிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளவு செலவு, விளம்பர செலவு, வெட்டி விளம்பர செலவுக்கு மட்டும் எதுக்காக தமிழக முதல்வர் வந்து இப்படி செலவு பண்றீங்கிறது வந்து கேள்வியாதான் இருக்கும். எல்லாருமே, அதாவது இது எல்லா காசுமே நம்மளுடைய வரி பணத்துல இருந்து வருது. தமிழக மக்கள் கொஞ்சமாவது விழிப்போட இருங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கொஞ்சம் தெளிவா இருந்தா மட்டும்தான். ஏன்னா நம்ம ஒரு சில இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த பெயர் பலகை மட்டும் ஐயோ பேரை மாத்திட்டாரு, ஜாதியை மாத்திட்டாரு அப்படிங்கிறது இங்க பாருங்க. முதல்ல நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல வந்து கல்வியும் தரமான கல்வியும் நம்மளுக்கு வந்து சரியான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதுதாங்க வந்து ஒரு தனி ஒரு மனிதனுக்கு தேவையான ஒண்ணு. அதுவே வந்து ஒரு தமிழக அரசால் நம்ம கட்டக்கூடிய வரி பணத்திலேயே அவங்களால வந்து கொடுக்க முடியலன்னா எந்த தமிழக அரசுல எந்த கட்சி இருந்தாலும் வந்து பிரயோஜனமே கிடையாது. அதுக்காக தான் தமிழக மக்கள் வந்து நான் சொன்ன மெசேஜை ஒரு தடவையாவது யோசிச்சு பாருங்க. இந்த வெட்டி விளம்பரத்தை பார்த்து ஏமாறாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா தெளிவாயிடுவீங்க நான் நினைக்கிறேன். மறக்காம தாமரை டிவியில உங்களுடைய கமெண்ட்ஸை, கருத்துக்களை வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழகத்துல எல்லாருமே வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மள ஸ்கூல் படிக்கும் போது இந்த பால்வாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, பால்வாடி, அதை தான் வந்து அங்கன்வாடின்னு சொல்லுவாங்க. பால்வாடிக்கு எல்லாரும் வந்து அப்பா அம்மா எல்லாம் வேலைக்கு போறாங்க அப்படின்னா நம்மளுடைய கை குழந்தைங்களெல்லாம் கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு குழந்தைங்களை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொடுக்கக்கூடிய சாப்பாடு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். ஏன்னா எல்லா காய்கறியும் போட்டு அதுல நெய் கொஞ்சோண்டு ஊத்தி பருப்பெல்லாம் போட்டு சாப்பாட்டெல்லாம் ஒன்னா வேக வச்சு குழந்தைங்களை கவனிச்சுக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஆயமா இருப்பாங்க. அங்க வந்து அதை மேலாண் பண்றதுக்கு அவங்களோட அந்த குழந்தைங்களை வந்து நிர்வகிக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையானதுக்கு செய்யறதுக்கு ஒரு படிச்ச ஒரு டீச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க நல்லா பேசக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு அ இ எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க இந்த அங்கன்வாடி மையத்துல. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து இந்த சத்து மாவுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அவங்க கொடுக்கக்கூடிய இந்த சத்து மாவு எல்லாமே வந்து அங்கன்வாடி மையத்துலதான் கொடுப்பாங்க. இது மகப்பேர்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி பிரெக்னென்ட்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நேம வந்து அவங்க பேரை எழுதிக்கிட்டு எத்தனை பேர் வந்து இந்த ஊராட்சியில வந்து இவ்வளவு பேர் இருக்காங்க, கன்சீவா இருக்காங்க, எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, அந்த குழந்தைகள் வந்து எவ்வளவு வந்து என்ன ஸ்ட்ரென்த்தோட இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் தேவை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்கன்வாடி மையத்துலதான். இது எல்லாமே ஒரு கிராமம் ஒரு ஊரு இருக்கு அப்படின்னா இது எல்லாமே கவனிக்கிறதுக்கு அங்கன்வாடி மையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஆனா இப்ப அதெல்லாம் சரிவர செயல்படுதா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாதான் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், அதாவது ஒவ்வொரு கிராமத்துலயும் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும், அதுவும் வந்து சரியாக இருக்கிறது இல்ல.
இப்போ இந்த அங்கன்வாடி மையங்கள் அப்படிங்கிறதே வந்து எந்த இடத்துல இருக்கு? இப்போல்லாம் ஸ்கூல்ல வந்து ஸ்ட்ரென்த் அந்த மாவு ஒண்ணு கொடுப்பாங்க, அது கொடுக்குறாங்களா? அதுவும் கிடையாது. சத்தான உணவுகள் கொடுக்குறாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இப்படி ஒரு மையம் இருந்தா தானே அங்க கொடுக்கறதுக்கு. ஏன்னா ஐநூறு அங்கன்வாடி மையங்களை தமிழக அரசு மூடி இருக்காங்க வெத்து வீம்புக்காக, அதாவது இவங்களுடைய விளம்பரத்துக்காக இந்த அங்கன்வாடி மையங்களை எல்லாம் நாங்கெல்லாம் துவக்கப்பள்ளியாக மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து துவக்கப்பள்ளியாக அவங்களுடைய வீம்புக்காக வந்து இதை மாத்துறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அங்கன்வாடி மையத்துல வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிரந்தர பணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வரைக்கும் அவங்களுடைய ஆட்சியே முடிய போது அப்ப வரைக்கும் வந்து அவங்க செயல்படுத்தவே இல்லை. திருமாவளவன் சொல்றாரு, நூத்துக்கு நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொன்ன வாக்குறுதிகள் வந்து எல்லாத்தையுமே வந்து செய்ய முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. ஏன்னா ஜால்ரா அடிக்கிறாரு திமுகவுக்கு. நான் என்ன கேக்குறேன்னா, நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைகள் ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய மக்களுடைய அவங்களுடைய ஊட்டச்சத்து அவங்களுடைய சத்துக்களை எல்லாமே வந்து நம்ம கவனிக்கணும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மகப்பேறுல இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் குழந்தைகளையும் கவனிக்க வேண்டியது ஒரு தமிழக அரசினுடைய பொறுப்பு. இதை எல்லாத்தையுமே வந்து ஒரு அங்கன்வாடி மையத்தை மூடிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அங்கன்வாடி மையம் அப்படிங்கறத வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒண்ணு ரெண்டு சொல்லி கொடுக்கறதுக்காக இல்லைங்க. அந்த ஏரியாவுல இருக்கக்கூடிய ஆஹ் மகப்பேர்ல இருக்கக்கூடிய பெண்களையும் குழந்தைகளையும் அவங்க ஊட்டச்சத்து விகிதத்தை வந்து சரிவர கவனிக்கிறதுக்காக தான் அந்த அங்கன்வாடி மையம் அப்படிங்கிறதே வந்து செயல்படுது. ஆனா அதையே நீங்க மூடிட்டீங்க அப்படின்னா எதுக்காக தமிழக அரசு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக இருக்கு. ஆஹ் இதெல்லாம் மூடினா என்ன வரப்போகுது அப்படின்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் மக்களை முட்டாளுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி. அதனாலதாங்க சொல்றேன், அங்கன்வாடி மையம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதுவும் இல்லாம குழந்தைகளுக்கு தேவையான ஒரு விஷயம். துவக்கப்பள்ளி நாலு வயசு குழந்தைய கொண்டு போய் நீங்க துவக்கப்பள்ளியில விட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒண்ணுமே படிக்க தெரியாதுங்க. அதுக்கு தாங்க வந்து நிறைய வந்து பிரைவேட் ஸ்கூல்ல வந்து அவ்வளவு பணம் வசூலிக்கிறாங்க. ஆனா அப்பெல்லாம் வந்து அங்கன்வாடி மையத்துலதான் வந்து குழந்தைங்க ஒண்ணு ரெண்டு எல்லாம் கத்துக்குவாங்க. ஆனா அதை எல்லாம் மூடிட்டு இப்ப சிபிஎஸ்சி அப்பவே வந்து நாலு வயசுலயே வந்து அவங்க வந்து குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறது, இப்படி வந்து ஸ்ட்ரென்த்தனை வந்து தலையில வந்து குழந்தைங்களோட மைண்ட் ப்ரெஷர்ல கொண்டு போய் விட்டுட்டு பணத்தை வந்து அதிகமா கறக்கக்கூடியது எல்லாமே ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்ல இருந்து அவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ல எல்லாமே வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக அங்கன்வாடி மையங்கள் எல்லாமே மூடிட்டாங்க. மக்கள் கொஞ்சமாவது விழிப்போட இருந்து இந்த மாதிரி விளம்பரங்களை எல்லாம் பார்த்து உங்களுடைய குழந்தைகளோட இதை வந்து நீங்க கொஞ்சமாவது கேர் பண்ணிக்கணும். நீங்க ஏமாந்து போக கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அரசு என்ன மாதிரியான கேலி கூத்தான விஷயங்களையும் நம்மளை வந்து முட்டாளாக்கி அடிமையாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த அங்கன்வாடி விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து எவ்வளவு பேர் பயன்பெற்று இருக்கீங்க, நம்ம எம் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. தமிழக முதல்வர் இப்போ மக்களை போய் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் போற அந்த ரோட் ஷோ கார்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டைலா வித்தியாசமா அது இல்லாம ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் தெரியும் இல்லையா? அந்த கார் வந்து பாத்தீங்கன்னா, ஏங்க தமிழக முதல்வர் தமிழ்நாட்டிலே வந்து தமிழக அரசே கார் கொடுக்காது அப்படின்னா அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க ரோட் ஷோ பண்றதுக்கு தன்னோட கெத்து, ஏன்னா அவர் வந்து எப்பவுமே வந்து தான் வந்து ஒரு யங்ஸ்டர் அப்படிங்கிற மாதிரியே காட்டிக்குவாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னும் ரிச்சானவன் அப்படிங்கிறத, நீங்க ரிச்சானவங்க தாங்க, உங்ககிட்ட இருக்கிற பணம் வந்து அம்பானி கிட்ட கூட இருக்கான்னு தெரியாது. ஆனாலும் வந்து அவ்வளவு ரிச்சானவங்க நாங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு கார் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ ஒரு ரோட் ஷோக்காக இப்போ ஒரு புதுசா ஒரு கார் வாங்கியிருந்தாங்க. அது என்ன கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது என்ன ஸ்டாலின் பேர்ல இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயோ இல்லைங்க, அது அவங்க பேரங்க வாங்கினது அப்படின்னா, பேரனா அப்படின்னா என்ன ஒரு ரெண்டு லட்ச ரூபாயில வாங்கியிருப்பாரு அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அது என்ன காருன்னு சொல்லிட்டு அதோட விலைய சொல்றேன். அது என்ன அப்படின்னா டிஃபெண்டர் எக்ஸ் டைனமிக் ஹெச்எஸ்சி அப்படிங்கிற பேரு அந்த காரோட பேரு, சரிங்களா? இது வந்து எப்ப வாங்கினது அப்படின்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? யாரோட பேர்ல இருக்கு? அவரோட பேரன் இன்பநிதி பேர்ல இருக்குங்க, சரிங்களா? இது ஆன்ரோடோட விலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி. என்ன அது ஒண்ணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடியா அப்படின்னா ஆமாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காருக்கு இது வந்து எங்க பாத்தீங்கன்னா சென்னை சவுத் ஈஸ்ட் ஆர்டிஓ ஆபீஸ்ல வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு இந்த காரு, சரிங்களா? இது வந்து நம்மளுடைய இன்பநிதிக்கு ஒண்ணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் காசு எங்க வந்துச்சு? ஏங்க அவர் வந்து கலைஞர் டிவியில இருக்காரு, அது வந்து அவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்காரு, அவருக்கு அந்த காசெல்லாம் சும்மாவா அப்படின்னா இருங்க, அவரும் அங்க பொறுப்புல இருக்காரு, அவருக்கும் ஒரு சம்பளம்னு கொடுப்பாங்க, சரிங்களா? அப்படின்னா அவர் இப்பதானே போனாரு, இப்ப ஜூன் வந்து இப்பதானே போனாரு, பதினேழாம் தேதி தானே அவருக்கு வந்து பொறுப்பே வந்துச்சு. இன்னும் ஒரு மாசம் கூட சம்பளமே வாங்கியிருக்க மாட்டாரு. அப்படி வாங்கியிருந்தாலும் ஒரு கோடியே, அதாவது ரெண்டு கோடி பக்கமாவும் சம்பளம் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? தமிழக முதல்வர் உங்க வீட்டுல நீங்க தினைக்கும் ஒரு கார் வாங்குறீங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு மாசத்துக்கும், அதாவது அவரோட பேரை வந்து புதுசா வந்து இந்த பதவியில வந்து ஜாயின் பண்ணியிருக்காராம், கட்சியோட பொறுப்பு, அதாவது அவர் டிஷர்ட் போட்டுட்டு அங்கங்க அப்படியே வந்து அமைச்சர்கள் எல்லாம் மீட் பண்ண போகும்போது அவரும் வந்து ஸ்டைலா வரணும் அப்படிங்கிறதுக்காக புதுசா இன்பநிதி ஒரு கார் வாங்கியிருக்காரு. அதை தான் வந்து தமிழக முதல்வர் வந்து ஸ்டைலா ஓட்டிட்டு வராரு. இன்பநிதிக்கு அந்த ஒண்ணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் எங்கிருந்து பணம் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து தமிழக மக்கள் நம்ம வச்சா அதுக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து விளக்கம் கொடுப்பாரா அப்படிங்கிறது வந்து என்னோட கேள்வி. உங்களுக்கும் அதே கேள்வி இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கேள்வியை வந்து போட்டுருங்க, சரிங்களா? நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் போடுங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி தமிழக மக்களை எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து விளம்பர பார்வையிலேயே தமிழக அரசு வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து நீங்க தாங்க முடிவு பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து உண்மையான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த கார் என்ன மாதிரியான ரேஞ்சில் இருக்கு, எப்படிலாம் இருக்கு அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் அப்படியே கூகுள்ல போய் பாத்தீங்கன்னாவே தெரிஞ்சிரும். அந்த காரெல்லாம் வாங்கி இன்பநிதி வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு கார் வாங்குறாரு அப்படின்னா நீங்களே பாத்துக்கோங்களேன், தமிழக மக்களுடைய பணம் வந்து யாரெல்லாம் வந்து சந்தோஷமா ஹாப்பியா இருக்காங்க அப்படிங்கறத. மறக்காம உங்களுடைய கேள்வி என்ன, அதே கேள்வி உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பல உண்மையான செய்திகளோட உண்மையின் குரல்ல நான் உங்களை வந்து திரும்பவும் மீட் பண்றேன். நான் உங்கள் தமிழ்.